வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் தெருநாய் விவகாரம் இன்றைக்கி மறுபடியும் விவாதிக்கப்பட்டது. அப்போ பேசின வழக்கறிஞர் உலகளவில் பின்பற்றப்படக்கூடிய கருத்தடை, வெறிநோய் தடுப்பூசி போடுறதை பற்றியெல்லாம் பேசினாங்க. நெதர்லாண்டில் கடைகளில் வாங்கப்படக்கூடிய நாய்ங்களுக்கு அதிகமான வரி வசூலிப்பது, கட்டாயமான மைக்ரோ சிப்பிங், இதெல்லாம் அங்கே வந்து நாய்கள் கைவிடப்படுறதை குறைச்சிருக்கு அப்படிங்கிறதையும், பூட்டானில் செய்யக்கூடிய அங்கே பின்பற்றக்கூடிய முறைகளை பற்றியும் விவாதித்தாங்க. ஸோ இதுக்கப்புறமா பேசின வழக்கறிஞர்கள் நம் சார்பாக என்னெல்லாம் பேசியிருந்தாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏபிசி ரூல்ஸ் இம்ப்ளிமெண்டேஷனை பற்றி பேசியிருந்தாங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே அடிப்படை, கருத்தடை தாங்க எல்லாத்துக்குமே அடிப்படை அப்படின்னு சொன்னவங்க ரேபிஸ் நோயை முழுமையாக நீக்கிறதுக்கான 9 தடைகள் வந்து ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு மாநிலங்கள் ஒவ்வொருவரும் அவங்களோட ஓன் சொந்தமான ஆக்ஷன் பிளான் வந்து செயல்படுத்தியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியும் 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இது வரைக்கும் எதுவுமே அதில் செய்யப்படலை. நிரந்தரமான காப்பகங்கள் கிடையாது. உண்மையாலுமே வந்து சரியான நேரத்தில் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும்தான் கரெக்டான சொல்யூஷனாக இருக்கும் அப்படிங்கிறத இங்கே வாதிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பேசின வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கருத்தடையை செய்கிறது வந்து உண்மையாலுமே அதிகாரிகளுடைய பொறுப்பு. இதை இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த அதிகாரிகளோட கலந்து இந்த கருத்தடையெல்லாம் செய்கிறது இதெல்லாம் வந்து பங்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெசிடென்ஷியல் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸில் இந்த ஃபீடிங்க்கான இடங்கள் ஒதுக்கப்படணும், இந்த வெறி நோய் தடுப்பூசிக்கான ஒரு சின்ன சப் கமிட்டி ஒன்று அமைக்கலாம். முக்கியமாக நாய்க்கடி சம்பவங்கள் நடக்கிறதுக்கான காரணங்களாக நாய்கள் மீதான வன்முறை, ரீலொகேஷன், சரியான சாப்பாடு கிடைக்கிறது, அதே மாதிரி சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்காதது, இதுதான் நாய்கள் வந்து உண்மையாலுமே அக்ரெசிவ் ஆகிறதுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி விவாதிக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன வாரம் தெலுங்கானாவில் 500 நாய்கள் வந்து கொல்லப்பட்டது. ஸோ அதை பற்றி விவாதிக்கிறதுக்கு அங்கே ஒரு அட்வைசரி போர்டு ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசியிருந்தாங்க. அப்போ பேசின இன்னொருத்தர், இடையில பேசின இன்னொருத்தர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, நாய்கள் வந்து திரும்ப திரும்ப கடிக்குது இல்லையா, இப்போ அதை பற்றி யாருமே பொறுப்பெடுத்துக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, எரும மாடுகளெல்லாம் கூட தான் இன்றைக்கி வந்து மனிதர்களுடைய உணவுக்காக நம்ம எடுத்துக்கிறோம், அப்படி பார்த்தா ரொம்ப அக்ரெசிவான dogs எல்லாம் வந்து கொல்லலாமே, கொல்றது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அப்படி பார்த்தா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ மிருகத்தனமாக நடந்துக்கக்கூடிய மனிதர்களை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க. ஓகே, அதுக்கப்புறமா நம்மளுக்கு தெரியும் தெருநாய்களை அடித்தது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள கொன்ன இந்த மாதிரி அது சார்ந்த எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருந்தது இல்லையா, அதையெல்லாம் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க.
எங்கேயோ ஒரு அக்ரெசிவ் dog செய்கிற ஒரு செயலுக்காக எல்லா நாய்களையுமே தண்டிக்கக்கூடாது இல்லையா அப்படிங்கிற ஒரு வாதத்தை அங்கே வச்சுருந்தாங்கங்க. என்ன அதுக்கப்புறம் ஏபிசி கருத்தடை மையங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை விவாதிச்சிருந்தாங்க. அதாவது ஓவரிஸ் சினைப்பை இதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்து எண்ணிக்கைக்கு காமிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எண்ணிக்கைக்கு காமிச்சிட்டு அதை வந்து மற்ற கருத்தடை மையங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. திரும்ப திரும்ப இதுதான் வந்து எண்ணிக்கையில் காமிக்கப்படுது. ஆனால் இனிமேல் ஒரு இடத்துல அதை எண்ணிக்கை முடியுது அப்படின்னா அந்த ஓவரிஸை உடனடியாக டெஸ்ட்ராய் பண்ணுங்க. அந்த எண்ணிக்கை எத்தனையோ அதை வந்து இம்மீடியட்டாக ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யணும், இதுதான் சிறந்த முறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட கருத்தை வச்சுருந்தாங்க வழக்கறிஞர். இது எல்லாத்தையும் மீறி ஒரு முக்கியமான விஷயம் அங்கே விவாதிக்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா ஃபீடர்ஸ். ஸோ ஃபீடர்ஸால் தான் வந்து ஒரு நாயோடைய பிஹேவியர், அதனுடைய இதை வந்து நம்மளால தான் ஃபீடரால் தான் உணர முடியும். ஒரு ஃபீடரால் தான் ஒரு நாய்க்கு உடம்பு முடியலன்னா கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். சரியான நேரத்தில் அந்த வியாதி பரவாமலும் நாய்களுக்குள்ளே சண்டை போடாமலும் இருக்கணும்னா கரெக்டான நேரத்தில் ஃபீடிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாய்க்கு 18,250 ரூபா ஒரு வருஷத்துக்கு செலவாகுதுன்னா நீங்கள் ரோட்டில் ஆதரவற்று கிடக்கக்கூடிய மக்களுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபீடர்ஸும் வந்து சோஷியல் சர்வீஸ் தாங்க செய்கிறாங்க, அவங்களும் பப்ளிக் ஃபங்க்ஷன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏபிசி ரூல் படி, ரூல் 20 படி இதுவும் அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட், அவங்களுடைய உரிமை இது. டான்சானியாவில் dog பைட்டும் சரி dog பாப்புலேஷனும் சரி எண்ணிக்கையும் இந்த கருத்தடை இந்த இது மூலமாக குறைஞ்சிருக்கு. என்றைக்குமே கருணையோடு செய்யக்கூடிய ஒரு செயல் வந்து தண்டனைக்குரியது கிடையாதுங்க அப்படின்ற ஒரு விவாதத்தை முன் வச்சுருந்தாங்கங்க. அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த ஒரு ஆர்டிக்கலை பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கே வந்தது. ஸோ இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒருவேளை ரேபிஸை வந்து கரெக்டாக டேக்கிள் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதை க்யூர் பண்ணியிருக்க முடியும். அந்த சிறுமியோடைய டெத் சர்டிஃபிகேட்டில் அந்த சிறுமி கடைசி வரைக்குமே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்கங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் ரேபீஸில் கண்டிப்பாக அது வந்து செய்ய முடியாதில்லை அப்படிங்கிறத கேள்வியாக கேட்டிருந்தாங்க. ஆனால் கோர்ட்டு அந்த சிறுமியை பற்றின விஷயங்களை இங்கே விவாதிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதை பற்றி இங்கே யாரும் எதையும் பேச வேண்டாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. ஓகே, அடுத்தது பாம்பே ஹைகோர்ட்டிலுடைய ஜே ஓகா அவருடைய இதில் நடந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கார்ப்பரேஷனும் அந்தந்த மாநில அரசுகளும் தான் ஒவ்வொரு ஏரியாவிலையும் தெருநாய்கள் வந்து கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான பொறுப்பு. எங்கே எல்லாம் நாய்க்கடி மரணங்கள் நடக்குதோ அப்போது அந்தந்த மாநிலங்கள் தான் அதுக்கான இழப்பீடு வழங்குறதுக்கு பொறுப்பு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ரேபிஸுங்கிறது 100% கண்டிப்பாக குணப்படுத்தக்கூடிய ஒன்று தான். இந்தியாவில் என்றைக்குமே நாய் கடிகளுக்கு பிறகான ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்கப்படுது. அதுவுமே சரியான முறைகள் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ப்ரிவென்டிவாக இருக்கக்கூடிய பாலிசிஸ் பெருசாக இங்கே இந்தியாவில் நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஆனால் தடுப்பூசிகள் வந்து கண்டிப்பாக பாதுகாப்பானது தான். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப லோ காஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் அந்த குழந்தையோடைய மரணம் ரேபிஸ்னால இல்லை அப்படின்னு அவர் மறுபடியும் குறிப்பிட மறுபடியும் கோர்ட்டு வந்து இதை பற்றின விவாதம் வேண்டாம் அப்படின்னு தடுத்துட்டாங்க. ஓகேங்க. அடுத்ததாக என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் நம்ம எல்லா உயிர்களிடத்துலையுமே அன்பாக இருக்கிறத தான் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்கு. So corporation people, municipal corporations வந்து இந்த தெருநாய்களை கையாளக்கூடிய நபர்களை இன்னும் அதிகமாக வந்து வேலைக்கு எடுக்கணும், பணியமர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் எல்லோருமே வந்து சேர்ந்து கூடி தான் வாழணும். மக்களும் இந்த உயிரினங்களும் மற்ற உயிரினங்களும் சேர்ந்து தான் வாழணும். அதுவும் அமைதியான பீஸ்ஃபுல் கோஎக்ஸிஸ்டன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருந்தாங்க.
கருத்தடை தான் நாய்களுடைய அக்ரெசிவ்னஸை குறைக்கக்கூடும். ஆனால் பெரும்பான்மையான சிட்டிஸில் இந்த கருத்தடை வந்து முழுமையாக வந்து செய்யப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்த வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் அவங்க அவங்க ஏரியாவில் கருத்தடை பண்ணாமல் தெருநாய்கள் இருந்தால் அதை கருத்தடை செய்கிறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லாவற்றுக்கும் மேலே ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. என்னென்னா, கோர்ட்டில் வந்து போன முறை வந்து ஜட்ஜஸ் வந்து சொல்லியிருந்தது நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னா வந்து ஒரு நாய், தெருநாய் கடிச்சிருச்சு யாரையாவது அப்படின்னா அதுக்கு மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் நஷ்ட ஈடு வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாய்க்கு ஃபீட் பண்ணுறவங்களும் இதுக்கு பொறுப்பாவாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஜட்ஜஸ் சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து எல்லா செய்திகள்லேயும் பேசப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கி அதை பற்றி நம்மளுடைய வழக்கறிஞர்கள் பேசும்போது கோர்ட்டு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்பாராத நிறைய விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. உதாரணத்திற்கு நீங்கள் போன முறை இந்த ஃபீடர்ஸ் எல்லாம் வந்து dog தெருநாய் கடிகளுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம், இன்றைக்கி ஃபீடர்ஸ் எல்லாருமே வந்து பெரும்பான்மையான இடங்களில் ஃபீடர்ஸ் வந்து தாக்கப்படுறாங்க இதை சொல்லி அப்படின்றத நம்ம வழக்கறிஞர்கள் அங்கே சுட்டி காட்டினாங்க. அப்போது நீதிபதிகள் இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் தான், நம்மளுடைய கான்வர்சேஷன் நம்ம பேசும்போது இது நடந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் தானே தவிர இது எந்த விதமான மாற்றத்தையும் இது ஏற்படுத்த போகிறது இல்லைங்க, சாரி அப்படின்னு வெளியிட்டிருந்தாங்க. இது உண்மையாலுமே ஜட்ஜஸ் குறிப்பிட்டிருந்த இந்த விளக்கம் இந்த நேரத்துக்கு நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தேவைன்னு நான் நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.